தூக்கத்திலிருந்து விழித்தெழுதல். திருவருகைக்காலத்தின் நான்காம் ஞாயிறு. இன்றைய வாசகங்கள் ஒன்றோடொன்று இணைந்து நகர்கின்றன. 1. விழித்திருங்கள். 2. தயாரியுங்கள். 3. மகிழுங்கள். 4. ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய வாசகங்கள் மூன்று மனிதர்களையும் அவர்களுடைய தூக்கங்களையும் அவற்றிலிருந்து அவர்கள் விழித்தெழுவதையும் நம் கண்முன் கொண்டு வருகின்றன. கிமு 735-ஆம் ஆண்டு ஆகாசு யூதாவை ஆட்சி செய்தார். சாலமோன் அரசருக்கு பின்னர் ஒருங்கிணைந்த இஸ்ரயேல் அரசு வடக்கே இஸ்ரயேல், தெற்கே யூதா என்று பிரிந்தது. வடக்கே உள்ள இஸ்ரயேல் அரசு அசிரியாவின் அடிமையாக மாறி வரி செலுத்தி வந்தது. 2 அரசர்கள் 15:19-20 வரை. இஸ்ரயேலின் அரசனான பெக்கா சிரியாவின் அரசன் ரெசினுடன் இணைந்து அசிரியாவை எதிர்க்கவும் அசிரியாவுக்கு எதிராக ஆகாசின் படைகளை திருப்பவும் திட்டமிட்டான். ஆகாசு அத்திட்டத்திற்கு உடன்பட மறுத்ததால் அவனை நீக்கிவிட்டு தபியேலின் மகனை தாவீதின் அரியணையில் அமர வைக்க விரும்பி ஆகாசின் மேல் படையெடுத்தான். ஏறக்குறைய எருசலேமை நெருங்கியும் விட்டான். எசாயா 7:1. வலுவற்ற உள்ளம் கொண்ட ஆகாசு அச்சத்தால் நடுங்கி அசீரிய பேரரசன் திக்லத் பிலேசரின் உதவியை நாட முடிவெடுத்தான். 2 அரசர்கள் 16:7. அப்படி செய்வதற்கு அவன் நிறைய வரி செலுத்த வேண்டியிருந்ததுடன் நாட்டின் சுதந்திரத்தையும் பணயம் வைக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழலில் இறைவாக்குரைக்குமாறு எசாயா அனுப்பப்படுகின்றார். ஆகாசு ஆண்டவராகிய கடவுளின் துணையோடு தன் மக்களின் துணிவையோ நாடாமல் எதிரியின் உதவியை நாடுகின்றான். ஆகாசு அரசனின் அச்சத்தை களையவும் அசிரியாவுடன் கூட்டு சேர்வதை தடுக்கவும் இறைவாக்கினர் எசாயா அடையாளம் ஒன்றை வழங்குகின்றார். அடையாளம் வழங்குதல் என்பது இறைவாக்குரைத்தலின் ஒரு கூறு ஆகும். ஆண்டவரை சார்ந்திருப்பதற்கு அஞ்சுகிற ஆகாசு, நான் கேட்க மாட்டேன், ஆண்டவரை சோதிக்க மாட்டேன், எசாயா 7:12 என்று போலியாகச் சொல்கின்றார். அவனது நம்பிக்கையின்மையை கடிந்து கொள்கின்றார் எசாயா. மனிதனின் பொறுமையை சோதித்து மனம் சலிப்படைய செய்தது போதாதோ? என் கடவுளின் பொறுமையை கூட சோதித்து பார்க்கிறீர்களா? எசாயா 7:13. தொடர்ந்து எசாயா, ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை அருள்வார். இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண் மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். எசாயா 7:14 என்று அடையாளம் ஒன்றை வழங்குகின்றார். இந்த அடையாளத்துக்கான விளக்கம் தெளிவாக இல்லை. கிரேக்க மொழி பெயர்ப்பிலும் மத்தேயு நற்செய்தியிலும் இளம்பெண் என்னும் சொல்லுக்கு பதிலாக கன்னி என்னும் சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மத்தேயு 1:23. எசாயா இறைவாக்கு நூலில் இளம்பெண் என்ற சொல் யாரை குறிக்கிறது என்னும் கேள்விக்கு தெளிவான விடை காண நம்மால் இயலவில்லை. சில விவிலிய அறிஞர்கள் இறைவாக்கினர் எசாயாவின் மனைவியை குறிக்கலாம் என்கின்றனர். ஓசையா இறைவாக்கினரின் மகன்கள் அடையாளமான பெயர்களை பெற்றது போல எசாயாவின் இரு மகன்களும் அடையாளமான பெயர்களை பெறுகின்றனர். செயர்யாசிப் எஞ்சியோர் திரும்பி வருவர். எசாயா 7:3. மகேர்சாலால் கஸ்பாசு கொள்ளை பொருள் வேகமாக வருகின்றது, இறை விரைகின்றது. எசாயா 8:3. இம்மானுவேல் என்பது இரண்டாவது பெயரை குறிக்கலாம் என்பது இவர்களின் கருத்து. இன்னும் சிலர் இம்மானுவேல் என்னும் சொல் ஆகாசின் மகன் எசேக்கியாவை குறிக்கிறது என்பர். ஆனால் இந்த இறைவாக்கு உரைக்கப்படும் போது எசேக்கியாவுக்கு ஏற்கனவே 9 வயது ஆகின்றது. 2 அரசர் 16:2. எசாயாவை பொறுத்தவரையில் இம்மானுவேல் என்னும் சொல் செயார்யாசிப் என்னும் சொல்லை போல பெரிய கருத்துருவையும் புரட்சியையும் தன்னிலே கொண்டுள்ளது. ஆகையால் தான் இம்மானுவேலே, அதன் கிளைகள் உன் நாட்டின் பரப்பையெல்லாம் நிரப்பி நிற்கும். எசாயா 8:8 என்று மீண்டும் இச்சொல்லை பயன்படுத்துகின்றார்.
ஆகாசுக்கு ஆண்டவராகிய கடவுள் அளித்த இம்மானுவேல் என்னும் அடையாளம் நம்பிக்கை தருகின்ற வாக்குறுதியா அல்லது அழிவை முன்னுரைக்கும் அச்சுறுத்தலா என்னும் கேள்வியும் எழுகிறது. முதலில் இதை மீட்பு மற்றும் ஆசீரின் அடையாளமாகத்தான் எசாயா முன்னுரைக்கின்றார். எசாயா 7:4-7. அப்படி என்றால் ஆகாசின் நம்பிக்கையின்மை அடையாளத்தின் தன்மையை ஏமாற்றிவிட்டதா? எப்ராயீமின் தலைநகர் சமாரியா. சமாரியா நகரின் தலைவன் ரமலியாவின் மகன். உங்கள் நம்பிக்கையில் நிலைத்திராவிடில் நீங்களும் நிலைத்து நிற்க மாட்டீர்கள். எசாயா 7:9. அந்த குழந்தை தீமையை தவிர்த்து நன்மையை நாடி தேர்ந்து கொள்வதற்கு முன் உம்மை நடுநடுங்கச் செய்யும் அரசர்கள் இருவரின் நாடுகளும் பாலை நிலமாக்கப்படும். எசாயா 7:16 என்னும் வாக்கியத்தில் வரும் இரு நாடுகள் என்பது சிரியா மற்றும் எப்ராயீமை குறிக்கிறதா அல்லது யூதா மற்றும் அசீரியாவை குறிக்கிறதா என்பதும் தெளிவாக இல்லை. யூதா மற்றும் அசீரியாவை குறிக்கிறது என்றால் இம்மானுவேல் அடையாளம் அச்சுறுத்தல் மற்றும் எச்சரிக்கையாக இருக்கிறது. மேலும் அவன் வெண்ணையையும் தேனையும் உண்பான் எசாயா 7:15 என்றும் இறைவாக்குரைக்கின்றார் எசாயா. பாலும் தேனும் பாலைவனத்து உணவே அன்றி செழிப்பான விவசாய நிலத்தின் உணவு அல்ல. அப்படியெனில் இம்மானுவேல் பிறக்கும்போது அனைத்தும் அழிக்கப்பட்டு நிலம் பாழாக்கப்படுமா? எசாயாவின் இந்த பாடம் புரிந்து கொள்வதற்கு கடினமாகவே இருக்கிறது. பெரும்பாலான அறிஞர்கள் இந்த வாக்குறுதியின் அடையாளம் என்றே இம்மானுவேல் அடையாளத்தை கருதுகின்றனர். இம்மானுவேல் என்னும் பெயரில் இளம்பெண்ணின் நம்பிக்கை அடங்கியுள்ளது. குழந்தை பிறப்பதற்கு முன்னர் தன் நாடு விடுவிக்கப்படும் என்று அவள் நம்புகிறாள். ஆனால் அந்த நம்பிக்கை ஆகாசுக்கு இல்லை. ஆக சிரியாவும் எப்ராயிமும் தொடர்ந்து வருகின்ற அசீரிய படையெடுப்பும் அழிந்துவிடும். எஞ்சியோர் வழியாக யூதாவுக்கு மீட்பு வரும். எசாயா 11:11. இம்மானுவேல் என்னும் பெயரை தொடர்ந்து வரும் மகேர் சாலால் கஸ்பாசு கொள்ளைப்பொருள் வேகமாக வருகிறது, இரை விரைகின்றது என்னும் பெயரும் நம்பிக்கை தருகின்ற பெயராக இருக்கிறது. எசாயா 7:15-17 என்னும் வாக்கியங்கள் எதிர்மறையான பொருளை தந்தாலும் ஒட்டுமொத்த பாடப்பகுதி நேர்முகமான பொருளையே தருகின்றது. மத்தேயு நற்செய்தியாளர் தன் நற்செய்தியில் பல முதல் ஏற்பாட்டு மேற்கோள்களை பயன்படுத்துகின்றார். அவர் தன் மேற்கோள்களை 70 மர் பதிப்பிலிருந்து கிரேக்கம் கையாளுகின்றார். குறிப்பாக இயேசு பிறப்பு நிகழ்வில் பல முதல் ஏற்பாட்டு இறைவாக்குகள் நிறைவேறுவதாக முன்மொழிகின்றார். எடுத்துக்காட்டாக, யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் மெசியா பிறக்க வேண்டும், ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை, ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரவேலே ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார். மத்தேயு 2:5-6, மீகா 5:2. முதல் இறைவாக்காக மத்தேயு முன்மொழிவது, இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். இங்கே மத்தேயு இம்மானுவேல் என்ற சொல்லின் பொருளையும் முன்மொழிகின்றார் மத்தேயு நற்செய்தியாளர். இம்மானுவேல் என்னும் அடையாளம் இயேசு என்னும் ஆபிரகாமின் மகனை, தாவீதின் மகனை குறிப்பதாக பதிவு செய்கிறார். ஆக அச்சம் என்னும் தூக்கத்திலிருந்த ஆகாசு ஆண்டவராகிய கடவுள் எசாயா வழியாக அருளிய அடையாளத்தால் துணிவுக்குள் விழித்தெழுந்து அமைதி பெறுகின்றார். இன்றைய இரண்டாம் வாசகம் உரோமையர் 1:1-7 வரை பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமடலின் தொடக்கமாக இருக்கிறது. இரு உள்பிரிவுகளை கொண்டுள்ளது இந்த பாடம். முதலில் பவுல் மூன்று சொற்களால் தன் அடையாளத்தை பதிவு செய்கின்றார். இயேசு கிறிஸ்துவின் தொண்டன் அல்லது அடிமை, திருத்தூதன் மற்றும் நற்செய்தி பணிக்காக ஒதுக்கி வைக்கப்பட்டவன், ஆண்டவராகிய திரு அவையை, ஆண்டவரின் திரு அவையை அச்சுறுத்துவதற்காக தமஸ்கு புறப்பட்ட சவுல் தூக்கத்திலிருந்து விடுதலை பெறுகின்றார். புதிய அடையாளங்களை பெற்றுக்கொள்கின்றார். இரண்டாவதாக தாவீதின் மரபினரான இயேசுவே கடவுளின் மகன் என முன்மொழிந்து பிற இனத்தார் அனைவரையும் நம்பிக்கைக்கு விழித்தெழச் செய்கின்றார். ஆக நம்பிக்கையின்மை என்னும் தூக்கத்திலிருந்த பவுல் மற்றும் பிற இனத்தார் இயேசு கிறிஸ்து தமஸ்கு வழியில் தோன்றிய நிகழ்வு வழியாக நம்பிக்கைக்குள் விழித்தெழுந்து அமைதி பெறுகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு 1:18-24. இயேசுவின் பிறப்பு யோசேப்புக்கு முன்னறிவிக்கப்படும் நிகழ்வாக பிறக்கப் போகும். இயேசுவின் பிறப்பு யோசேப்புக்கு முன்னறிவிக்கப்படும் நிகழ்வாகவும், பிறக்கப் போகும் குழந்தைக்கு வழங்கப்படும் பெயரின் வரையறையாகவும் இருக்கின்றது. நேர்மையாளராகிய யோசேப்பு தூய ஆவியால் மரியாள் கருத்தாங்கி இருக்கும் குழந்தையை தன்னுடையதாக ஏற்றுக்கொள்கின்றார். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் பெயரிடும் நிகழ்வால் உறுதி செய்யப்படுகிறது. நிகழ்வில் அதிகமாக சிந்தித்து கொண்டிருந்த யோசேப்பு திடீரென தூங்கி விடுகின்றார். கனவில் ஆண்டவரின் தூதர் அவரிடம் பேசுகின்றார். இரு செய்திகள் தரப்படுகின்றன. ஒன்று, மரியா கருவுற்றிருப்பது தூய ஆவியாரால் தான். இரண்டு, குழந்தைக்கு வழங்கப்பட வேண்டிய பெயர். வாழ்வின் யதார்த்தங்கள் நம் புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும்போது, அதீத எண்ணங்களால் நம் மனத்தின் சுமை அதிகமாகும் போது உடனடியாக தூங்கிவிடுதல் நலம் என்பது யோசேப்பு தருகின்ற முதல் பாடமாக இருக்கின்றது. நிராகரித்தல் என்னும் தூக்கத்திலிருந்த யோசேப்பு கனவில் நிகழ்ந்த வெளிப்பாட்டின் வழியாக ஏற்றுக்கொள்ளுதல் என்னும் நிலைக்கு விழித்தெழுந்து அமைதி பெறுகின்றார். இன்று நம் வாழ்வில் நாம் தூங்கிக் கொண்டிருக்கும் நிலைகளில் இருக்க காரணம் நாம் கொள்ளும் அச்சம், நம்பிக்கையின்மை மற்றும் நிராகரித்தல் ஆகியவை தாம். இவற்றால் தான் நம் அமைதியும் நிலைகுலைகிறது. தனிப்பட்ட வாழ்வு பற்றிய அச்சம், இறைவன் மேல் நம்பிக்கையின்மை, மற்றவர்களின் இருத்தலையும் இயக்கத்தையும் நிராகரித்தல் ஆகியவற்றிலிருந்து நாம் விழித்தெழ வேண்டும் எனில் என்ன செய்வது? இறைவனின் குறுக்கீட்டை கண்டடைந்து அதை உறுதியாக பற்றி கொள்வது. திருவருகை காலத்தின் நான்காம் வாரத்திற்குள் நுழையும் நாம் தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து அமைதியின் அரசரை கண்டுகொள்வோம்.